அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டெட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் நியமன தேர்வுன்னு எழுதணும். அதுக்குரிய syllabus பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இடைநிலை ஆசிரியர், அதாவது டீச்சர் ட்ரைனிங் டிடிஎட் முடித்தவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டு என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், இடைநிலை ஆசிரியர் பணித்தேர்வுக்கு போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்த வினாக்கள் நூற்றம்பது. வினா வகை கொள்கை அப்ஜெக்ட் டைப் தான். ஒவ்வொரு வினாவுக்கும் மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள். மொத்த மதிப்பெண்கள் நூற்றி மதிப்பெண்கள். தேர்வு காலம் மூணு மணி நேரம். பாடத்திட்டம் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் வகுப்பு ஒன்று முதல் பத்து வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்கள் பாடத்திட்டம் வரை ரெண்டாயிரத்தி பதினேழு பின்பற்றலாம். எல்லா சப்ஜெக்ட்லேருந்தும் முப்பது முப்பது மார்க்கு டிடிஎட் முடித்தவங்களுக்கு. தேர்வு அமைப்பு மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் பாடத்திட்ட வரைவு ரெண்டாயிரத்தி பதினேழு படி ஒன்று முதல் பத்து வகுப்பு வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்கள் ஒவ்வொரு பாடத்தும் தலா முப்பது வினாக்கள், நூற்றம்பது கொள்கை வினாக்கள் கொண்ட தேர்வு வினாக்கள் அமைப்பை பின்பற்றலாம். குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பொது பிரிவிற்கு நாற்பது விழுக்காடு மதிப்பெண்கள், அறுபது மார்க் அதாவது. அடுத்து B C, M B C, D N C, S T, S C அப்படின்னு முப்பது விழுக்காடு மதிப்பெண்கள். அப்போ நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தா குறைந்தபட்ச மதிப்பெண்கள் அதுதான் பாஸ் பண்ணுறது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பட்டதாரி ஆசிரியர் பணித்தேர்வுக்கான போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்த வினாக்கள் நூற்றம்பது. பட்டதாரி ஆசிரியர்னா பிஎட் முடிச்சிருப்பீங்க இல்லையா? பிஎட் முடித்த டீச்சர்ஸ்க்கு என்னென்ன அவங்க சப்ஜெக்டில் மட்டும் தான் டெஸ்ட்டு, வேறு சப்ஜெக்ட் படிக்க தேவையில்ல. டெட்டுக்கு படித்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்க தேவையில்ல. அவங்க சப்ஜெக்ட் மட்டும்தான். தமிழ்னா தமிழ், ஆங்கிலம்னா ஆங்கிலம், மேஜர் எது படிச்சிருக்கீங்களோ, மேத்ஸ்னா மேத்ஸு, எது மேஜர் படிச்சிருக்கீங்களோ அந்த மேஜரில் மட்டும் நூற்றம்பது கொஸ்டின் வரும். பாருங்கள், வினா வகை கொள்கை வினா வகை ஒவ்வொரு வினாவுக்கும் மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள் அதே தான். மொத்த மதிப்பெண்கள் நூற்றி மதிப்பெண்கள். தேர்வு காலம் மூணு மணி நேரம். பாடத்திட்டம் பாருங்கள், தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்படும் நிலையில் மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி தயாரிக்கப்பட்ட இணைப்பில் வைக்கப்பட்டுள்ள தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கான பாடத்திட்டத்தை பின்பற்றலாம். எந்த சப்ஜெக்ட் மேஜர் இருக்காங்களோ அது மட்டும் பின்பற்றலாம். தேர்வு அமைப்பு பணியிடம் பாடத்திட்டம் பாருங்கள். தமிழ் பட்டாசிரியர் தமிழுக்கு வந்து தமிழ், பட்டதாரி ஆங்கிலத்துக்கு வந்து ஆங்கிலம் மட்டும்தான். பட்டாசிரியர் கணிதம் பிஎஸ்சி பிஎட் மேத்ஸ் மட்டும் படிச்சுதான் போதும். அடுத்து பட்டதாரி அறி அறிவியலுக்கு தேர்வை இளங்கலை பட்டத்தில் முதன்மை பாடமாக பயின்றுள்ள இயற்பியல், வேதியியல், தாவரம் மற்றும் விலங்கியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடம் படிச்சுதான் போதும். பாருங்கள், ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, ஏதாவது பாடம் படிச்சிருந்தா அறிவியல் ஆசிரியர் ஆகலாம். அடுத்து பாருங்கள், பட்டா சமூக அறிவியல் தேர்வர் இளங்கலை பட்டத்தில் முதன்மை பாடமாக பயின்றுள்ள வரலாறு புவியியல் வெற்றி ஏதேனும் ஒரு பாடம் தான் வச்சுருப்பாங்க. அப்போ தேர்வர் சயின்ஸுக்கு வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ் மட்டும் வரும், வேதி கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி மட்டும் வரும், பாட்டன்னா பாட்னி மட்டும் வரும். இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அதாவது அவங்கவுங்க சப்ஜெக்ட் மட்டும் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் டெட்டு பாஸ் ஆகணும்னா இப்போ இருந்து கூட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பொது பிரிவுக்கு நாற்பது, அதே தான் நாற்பது விழுக்காடு மதிப்பெண் அறுபது மார்க்கு.
B C, M B C, S C, D N C, S C, எஸ்டிஐக்கு முப்பது விழுக்காடு, நாற்பத்தஞ்சு மார்க்கு குறைந்தபட்ச தகுதி மதிப்பான வச்சுருக்காங்க. அடுத்து தேர்வு கட்டணம் எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு தேர்வு ஒன்றுக்கு இரநூத்தம்பது மற்றும் பிற இனத்தவர் மற்றும் பொது பிரிவினருக்கு ஐநூறு என நிர்ணயம் செய்யலாம் போட்டிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதியும் பொது தேர்வு. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து டெட்டுக்குரிய பேப்பர் ஒன்றுக்குரிய syllabus போட்டிருக்காங்க, பாடத்திட்ட வரைவு. நான் வந்து பிடிஎஃப் வந்து பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூறு பக்கம் இருக்குது. அதாவது இது எல்லா பாடமும் சேர்ந்துருக்கு.
நம்ம இப்போ முதல்ல இங்கிலீஷ், அதாவது ஆங்கிலத்துக்கு மட்டும் உள்ள போர்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெட்டில் பாஸ் பண்ணியாச்சுன்னா அடுத்து நம்ம படிக்க வேண்டியது யூஜிடிஆர்பி, அதாவது நியமன தேர்வு. அதில் தமிழுக்கு syllabus நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இப்போ நம்ம இங்கிலீஷ்க்கு என்ன சிலபஸ்ன்னு பார்க்கலாம். இது டிகிரி ஸ்டாண்டர்டு தான் பாருங்கள். English syllabus degree standard unit one வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் English லிட்ரேச்சர். இதில் the age of Chaucer, the age of Shakespeare, the age of Milton, the age of Dryden, the age of Pope, the age of Johnson, the age of Wordsworth, the age of எல்லாமே வந்து ஆத்தர் பற்றி தான் வருது. ரெஃபரன்ஸ் புக்ஸ் வந்து K R Ramachandran Nair history of English literature, W H Hudson history of English literature. அடுத்து பாருங்கள், யூனிட் டூவில் வந்து பிரிட்டிஷ் லிட்ரேச்சர் ஒன்று, Francis Bacon of Revenge of Studies, Charles Lamb Dream Children a Reverie, Joseph Addison new non detail study வந்து Joseph Addison, Sir Roger at the Theatre, Richard Steele the Spectre Club. பொயட்ரியில் வந்து detail study Edmund Spenser, William Shakespeare, John Milton, William Blake. அது என்னென்ன போயம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாரடைஸ் லாஸ்ட்டு, த லேம்ப் நான் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக நான் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இந்த ட்ராமாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் டீட்டெயில் ஸ்டடி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், யூனிட் த்ரீ வந்து ஷேக்ஸ்பியர் மட்டும்தான். அடுத்து யூனிட் ஃபோர் வந்து British literature two. Unit five வந்து American literature prose, non detail study, poetry எல்லாமே வந்துடுது. எல்லாமே நீங்கள் இங்கிலீஷில் படித்தா தருவாங்க. யூனிட் சிக்ஸ் வந்து Indian writing in English, Vijay Tendulkar பற்றிலாம் இருக்குது பாருங்கள். அடுத்து unit seven twenty century literature prose, non detail study. அடுத்து போய்ட்ரி வந்து டீட்டெயில் ஸ்டடி, டிஎஸ் எலியட் வந்து journey of the Magi, Dylan Thomas வந்து the Hunchback in the Park, drama detail study. அடுத்து யூனிட் எயிட் வந்து introduction to the study of language and linguistics. Unit nine வந்து literary criticism and theories. Unit ten women's writing in English. இந்த பத்து போர்ஷன் நம்ம படித்தா யூஜிடிஆர்பிக்கு தயாராகிடலாம். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, அது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். யூஜிடிஆர்பிக்கு நீங்கள் இந்த பத்து யூனிட் மட்டும் படித்தா போதும். பாருங்கள் ஏழு யூனிட்னு.
நம்பர் ஒன்று history of English literature, number two வந்து பிரிட்டிஷ் லிட்ரேச்சர் ஒன்று, யூனிட் த்ரீ வந்து ஷேக்ஸ்பியர், யூனிட் ஃபோர் வந்து British literature two, unit five American literature, unit six Indian writing in English, unit seven twentieth century literature, unit eight introduction to the study of language and linguistics, unit nine வந்து literary criticism and theories, unit ten வந்து உமன்ஸ் ரைட்டிங் இங்கிலீஷ். இவ்வளோ தான் இங்கிலீஷில் டிவிஷன் இருக்குது. இதை யூஜி டிஆர்பியில் நம்ம நூற்றம்பது மார்க்கும் வந்து நமக்கு இங்கிலீஷ்லாம் கேட்பாங்க, வேறு சப்ஜெக்ட் கிடையாது. எது மேஜரோ அதில் மட்டும்தான் படிக்கணும். அதனால் கண்டிப்பாக அனைவரும் தேர்வு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக தேர்வு எழுதி அனைவரும் தேர்ச்சி பெற்று ஆசிரியராக நியமனம் பெறுவதற்கு வாழ்த்துக்கள். இதோட பிடிஎஃப் லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.